இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். முகப்பருவை சரி செய்யக்கூடிய ஒரு மூலிகை பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். முகப்பருவை மட்டும் இல்லை, பெண்களுக்கு பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்துறதுக்கும், அதே மாதிரி நம்மளோட உடலில் உண்டாகக்கூடிய தோலில் உண்டாகக்கூடிய நோய்களை வந்து சரி செய்யக்கூடிய அம்மான் பச்சரிசியை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். ஸோ இந்த அம்மான் பச்சரிசி அப்படிங்கிறது சாதாரணமாக வயல் ஓரங்களில் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை. இதை வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து பஞ்ச காலகட்டங்கள்லாம் வந்து இதை உணவாகவே வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதனுடைய இந்த விதைகள் வந்து சின்ன சின்ன அரிசி மாதிரி இருக்கிறதுனால இதை வந்து பச்சரிசி அப்படிங்கிறதும், அதே மாதிரி ஒரு குழந்தை பேறு அடைந்த ஒரு பெண்ணுக்கு வந்து பால் சுரப்பை அதிகப்படுத்துறதுக்கு இதை கொடுக்கறதுனால அம்மான் அப்படிங்கிற ஒரு பேரும் வந்து கூட சேர்ந்து இந்த அம்மான் பச்சரிசி அப்படிங்கிற ஒரு பேர் உருவானதாக வழக்கு முறைகள்லாம் உண்டு. ஸோ இந்த அம்மான் பச்சரிசி வந்து பால் சுரப்பை அதிகப்படுத்துறதுக்கு பயன்படுத்தலாம். ஈவன் அது வந்து நவீன ஆராய்ச்சி முறைகளும் வந்து இதை வந்து நிரூபிச்சிருக்கு. ஸோ குழந்தை பேரடைந்த பெண்கள் வந்து இந்த அம்மான் பச்சரிசியோட விதைகளை வந்து அரைச்சு பால் சேர்த்து வந்து உள்ளுக்கு வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்துறதுக்கு இது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த அம்மான் பச்சரிசியை வந்து நீங்கள் ஒடிச்சிங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு பால் வந்து வரும். ஸோ அந்த மாதிரி பால் இருக்கக்கூடிய இந்த மூலிகைகள் எல்லாமே கொஞ்சம் துவர்ப்பு தன்மையோடதும் வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றக்கூடிய தன்மையும் வந்து இருக்கும். ஈவன் இந்த பலா இலை, இந்த பலா இலையில வந்து உணவை வச்சு சாப்பிட்டாலே வந்து அது வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றும். ஏன்னா அதுலேயும் வந்து பால் வரக்கூடிய ஒரு மூலிகை தான். ஸோ அதே மாதிரி தான் வந்து இந்த அம்மான் பச்சரிசியும். இந்த அம்மான் பச்சரிசியை வந்து அந்த கீரையோடு சேர்த்து எடுத்து அது கூட வந்து பச்சரிசி சேர்த்து அதை வந்து நீங்கள் உணவாக்கி வந்து சாப்பிடலாம். ஸோ அந்த மாதிரி சாப்பிடும் பொழுது அது வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றும். இல்லை அப்படின்னா அது கூட வந்து நம்ம பருப்பு சேர்த்து அதை வந்து ஒரு காயாக்கி நம்ம வந்து சாப்பிடும் பொழுது அதுவும் வந்து வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களை வந்து ஆற்றும். அம்மான் பச்சரிசியை நம்ம வந்து கீரை மாதிரி வதக்கியும் வந்து சாப்பிடலாம். இன்னொன்று, இந்த அம்மான் பச்சரிசியை வந்து ஒடிக்கும் பொழுது அதுலேருந்து வரக்கூடிய பால், இந்த பால் வந்து முகப்பரு உண்டாகக்கூடிய இடத்துல வந்து நம்ம தொடர்ந்து போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அது இந்த முகப்பருக்களை வந்து அழுந்தி அது வந்து உள்ளுக்கே வந்து சரி செய்யக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த பாலை வந்து நம்ம பித்த வெடிப்பு இருக்கக்கூடிய இடங்கள்லையும் மரு இருக்கக்கூடிய இடங்கள்லையும் தொடர்ந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அந்த மருக்களும் வந்து உதிர ஆரம்பிக்கும், பாத வெடிப்பும் வந்து சரியாக ஆரம்பிக்கும். ஸோ முகத்தில் நிறைய வந்து பருக்கள் இருக்குது அப்படின்னா இந்த அம்மான் பச்சரிசி இலைகளோட அந்த இலை, அதே மாதிரி அந்த விதைகளோட வந்து கஸ்தூரி மஞ்சள், அது கூட வந்து நீங்கள் பயத்தம் பருப்பு மாவோ இல்லை வந்து பச்சரிசி மாவோ வந்து சேர்த்து முகத்தில் வந்து ஒரு பேக் மாதிரி வந்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி பேக் மாதிரி போட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம வாஷ் பண்ணும் பொழுது அது வந்து அந்த முகத்தில் வந்து ஒரு பளபளப்பை கொடுக்கும், அந்த பருக்களையும் வந்து அழிக்கும். ஏன்னா இதற்கு வந்து அந்த கிருமிகளை அழிக்கக்கூடிய ஒரு தன்மையும் வந்து இருக்கிறதுனால ஸோ முகப்பருவை உண்டாக்கக்கூடிய கிருமிகளையும் வந்து இது அழிக்கும். ஸோ இதன் மூலமாக நம்ம வந்து முகப்பருக்கள் வராமல் வந்து நம்ம தடுத்துக்கலாம். இன்னொன்று, இந்த அம்மான் பச்சரிசியோட விதைகள் வந்து விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறது சித்தர்களுடைய கூற்று. ஸோ இந்த இந்த அம்மான் பச்சரிசி இலைகளை வந்து உலர்த்தி, அதாவது அந்த சமூலத்தை அந்த செடியவே வந்து உலர்த்தி அதை பொடி பண்ணி அது கூட வந்து கற்கண்டு பொடியும் சேர்த்து, அதாவது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த அம்மான் பச்சரிசியோட அந்த சமூல பொடியோட கற்கண்டு பொடியும் சேர்த்து பாலோட தொடர்ந்து இரண்டு மாதங்கள் வந்து எடுத்துக்கும் பொழுது அது விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த அம்மான் பச்சரிசி வந்து தோல் நோய்களை வந்து சரி செய்யறதுக்கு அம்மான் பச்சரிசியை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதை வந்து அரைச்சி நம்ம வந்து மஞ்சள் சேர்த்து வெளியில் சே தேய்ச்சி குளிக்கும் பொழுது தோல் சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து இது சரி செய்யும். ஸோ இந்த அம்மான் பச்சரிசி வந்து முகப்பருக்களை நீக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி பால் சுரப்பை அதிகப்படுத்துறதுக்கு நம்ம பயன்படுத்தலாம். தோலில் உண்டாகக்கூடிய படர்தாமரை மாதிரியான பிரச்சனைகள், தோலில் உண்டாகக்கூடிய கருநிற திட்டுக்கள், இந்த மாதிரியான தோல் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கும் நம்ம வந்து எக்ஸ்டர்னலாக வந்து யூஸ் பண்ணலாம். விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கிறதுக்கும் வயிற்றில் உண்டாகக்கூடிய புண்களை சரி செய்கிறதுக்கும் அம்மான் பச்சரிசியை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இது சாதாரணமாக வயல் ஓரங்களில் கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். பட் இதை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை வந்து பயன்படுத்துங்க. இன்னும் நிறைய வந்து இதில் வந்து மருத்துவ பலன்கள் வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கு இந்த அம்மான் பச்சரிசியினுடைய இலைகளை பயன்படுத்தி முகப்பருக்களை வந்து எப்படி சரி செய்யறது, வயிற்று புண்களை வந்து எப்படி சரி செய்யறது, பால் சுரப்பை அதிகப்படுத்துறதுக்கு இதை எப்படி பயன்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.